Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த டைமில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு குக்கர் வச்சு கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் பாருங்கள், இந்த அளவுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் ஒரு கப் அளவு பாசி பருப்பு எடுத்துக்கலாங்க. எடுத்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம ஜவ்வரிசி ஒரு கப் எடுத்துக்கலாங்க. பாசிப்பருப்பு எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே அளவு வந்து ஜவ்வரிசி எடுத்து தண்ணியில் 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ ரெண்டுமே ஒவ்வொரு கப் எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஒரு வேளை டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து ஜவ்வரிசி எடுத்து 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 3 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கரெக்டாக 3 விசில் வந்துருச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிருக்கு. கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் கரெக்டாக இருக்குது இல்லைங்களா. தண்ணி வந்து கரெக்டாக சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கரெக்டாக வெந்து வந்துருச்சு. ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து 2 கப் அளவு கட்டி வெல்லம் சேர்த்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. நான் பெரிய கப்பாக இருக்கிறதுனால ஒரு கப் அளவு கட்டி வெல்லத்தை அப்படியே உள்ளே சேர்த்துட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு அளந்து எடுத்து இல்லைங்களா, அந்த பாசிப்பருப்பு அளந்த கப்பு வந்து சின்னதாக இருக்கும். அதுலேயே 2 கப் அளவுக்கு சேர்த்துட்டோம் அப்படின்னா நான் கரெக்டாக இருக்குன்னு சொல்ல வரேங்க. நீங்கள் ஒரு வேளை டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா 2 டம்ளர் அளவு கட்டி வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்குங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் பவுட்ரு இல்லை அப்படிங்கிறவங்க 2 ஏலக்காய் தட்டி உள்ளே சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக நெய்யில் முந்திரி, திராட்சை இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, லைட்டாக வறுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பராக ரெடி ஆயிருக்கு. லாஸ்ட்டாக இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தேங்காய் பால் சேர்க்குறேங்க. உங்களுக்கு தேங்காய் பால் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படிங்கிறவங்க மாட்டுப்பால் கூட நல்லா காய்ச்சி ஆற வச்சு ஒரு டம்ளர் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. பால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் உள்ளே சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நம்ம பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு பிடித்த சமையல் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.